ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
Mahaperiyava அருள்வாக்கு. எவருக்கும் எவற்றுக்கும் கெடுதலே எண்ணாதபடி மனதை அன்பு மயமாக செய்து கொள்வதே அகிம்சை. புத்தி பூர்வமாக ஒரு தவறை செய்தால்தான் அது பாவமாகிறது. புத்தி தங்கள் வசத்திலேயே இல்லாமல் சித்த பிரமம் பிடித்தவர்கள் செய்கின்ற எந்த செயலும் பாவமில்லை. நம்முடைய துன்பத்தையே பெரிதாக நினைத்து கொண்டு பிறருக்கு நன்மை செய்யாமல் இருந்து விடக்கூடாது. நம்மால் உலகம் சிறிதளவு நலமாக இருப்பதற்கு பாடுபட வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் பொது நலத்துடன் தர்மம் செய்ய வேண்டும். இயற்கையில் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது. சில மாறுதல்கள் மட்டும் நம் கண்ணுக்கு தெரிகிறது. மலையும் சமுத்திரமும் கூட காலப்போக்கில் மாறுகின்றன என்பதால் உலக நடப்புகளை தெரிந்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தை குறும்புத்தனம் செய்தால் வீட்டில் கட்டி போடுகின்றோம். நம்மிடம் ஆசை என்ற குறும்புத்தனம் இருந்தால் ஈஸ்வரன் நம்மை கட்டி போடுகின்றான். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.